தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறை வசனங்கள் பதினேழு முதல் இருபத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் அனுப்பப்பட்ட எழுபத்திரண்டு பேரும் மகிழ்வுடன் திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரைச் சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர். அதற்கு அவர், வானத்திலிருந்து சாத்தான் மின்னலைப் போல விழக் கண்டேன். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. ஆயினும் தீய ஆவிகள் உங்களுக்கு அணி அடிபணிகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம். மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழுங்கள் என்றார். அந்நேரத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையைத் தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யாரென்று மகனுக்குத் தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றைக் காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றைக் காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்குச் சொல்கிறேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஆறாம் வாரம் அக்டோபர் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்தாண்டவர் நமக்கு செம்மையான ஒரு விஷயத்தை எடுத்துரைக்கிறார். என்னது? நான் வந்து உங்களுக்கு பவர்ஸ், அதாவது சீடர்கிட்ட என்ன சொல்றாரு, நீங்கள் வந்து சந்தோஷமா இருக்கீங்க, உங்களால் பேயை ஓட்ட முடியுது, பேயெல்லாம் நீங்கள் சொன்னால் கேட்குது, எல்லா நோய்களையும் குணப்படுத்துறீங்க. ஸோ அதை நினச்சி நீ மகிமை மகிழ்ச்சி அடையாத. எதை நினச்சி நீங்கள் மகிழ்ச்சி அடையணும்? நம்ம பேர் விண்ணகத்தில் எழுதியிருக்குன்னு சொல்லி நீ மகிழ்ச்சி அடையணுமே தவிர இதெல்லாம் உனக்கு அடிபணியுதுன்னு சொல்லி நீ மகிழ்ச்சி அடையாத அப்படின்ட்டார்.
ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா என்ன சொல்கிறாரு? கடவுள் வந்து பாருங்க, இது எல்லாத்தையும் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்காரு. நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஏன்னா எவ்வளவோ ஞானிகள் இறைவாக்கினர்கள்லாம் ஏசப்பா பேசுறதை கேட்கணும், ஏசப்பாவோட நற்செய்தியை புரிஞ்சிக்கணும், ஓகேங்களா, மறை உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பு, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ நமக்கும் அதே தான். எத்தனையோ மக்கள் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பு, ஏசப்பாவை பின்பற்றக்கூடிய வாய்ப்பு நமக்கு கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? ஸோ நினச்சி பாருங்கள், ஏசப்பா நம்மளை எவ்வளோ அன்பு செய்கிறாரு. அதுவும் கடவுள் விருப்பப்பட்டதுனால தான் நமக்கு ஏசப்பாவை அறிந்து கொள்ளக்கூடிய, பின்பற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ கடவுளுக்கும் நம்மளை ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான நாள் என்னது? இன்றைக்கி நாம் புனித அசிசியார், பிரான்சிஸ் அசிசியாரோட நினைவு வந்து நாம் இன்றைக்கி நினைவு கூர்றோம். ஓகேங்களா? எல்லாருக்குமே தெரியும் பிரான்சிஸ் அசிசியார் வந்து எப்படிப்பட்ட புனிதர் அப்படின்ட்டு. ஓகேங்களா? அவர் சபையெல்லாம் நிறுவியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் சின்ன வயசுலேயே ஏழைகளுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அவர் இயற்கையை பயங்கரமாக நேசிச்சாராம். ஓகேங்களா? இயற்கையை சூரியனை பார்த்து சகோதரா அப்படிங்கிறது, ஓகேங்களா, நிலாவை பார்த்தும் ஒரு அப்படியே எல்லாரையுமே ஒரு உறவினர்கள் மாதிரி எல்லாத்தையும், விலங்குகள், பறவைகள், பூமி, நிலம் எல்லாத்தையுமே அவர் இயற்கையை அன்பு செய்தார். எந்த அளவுக்குன்னா அவர் நடந்து போனார்னா கொடிய விலங்குகள் காட்டில் இருந்தால் கூட வழி விட்டு நடக்குமா. ஓகேங்களா? வழிவிட்டு நிற்கும். பறவைகள் வந்து அவர் தோள் மேலே வந்து உட்காரும், அவர் பேசுறதை கேட்குமா. ஸோ அந்த அளவுக்கு அவர் இயற்கை நேசித்தார். அவர்கிட்ட நாமளும் நமக்காக வேண்டிக்க சொல்லி கேட்போம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுவின் நன்றி மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.